இனிய காலை வணக்கம்.
இனிய காலை வணக்கம்.
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா.
மகிழ்ச்சியின் தினம் ஒரு யோகா.
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகாவில் இன்று நாம் செய்து காண்பிக்கப் போவது சிவலிங்க ஆசனம் செய்வது எப்படி என்பதை நமது மகதி அவர்கள் செய்து காண்பிப்பார்கள். இந்த சிவலிங்க ஆசனம் செய்வதனால் என்ன பயன் என்று என்பதை நாம் இரண்டு சுற்றுகள் முடிந்தவுடன் நாம் பார்க்க போகிறோம். முதல் சுற்றில் பதினைந்து எண்ணிக்கையும் இரண்டாவதாக பதினைந்து எண்ணிக்கையும், இந்த பதினைந்து எண்ணிக்கை முடிந்தவுடன் மூச்சு சுவாசம் ஐந்து முடித்தவுடன் நாம் மீண்டும் சிவலிங்க ஆசனம் செய்து காண்பிக்கப் போகிறோம். இப்பொழுது சிவலிங்க ஆசனம் செய்வதனால் என்ன பயன் என்பது இரண்டு சுற்றுகள் முடிந்தவுடன் நாம் பார்க்க போகிறோம். சிவலிங்க ஆசனம் செய்வது எப்படி என்பதை நாம் முதலில் பார்க்க போகிறோம். நன்றாக தளர்வாக படுத்துக்கொண்டு கைகளை நன்றாக விரைப்பாக நீட்டிக்கொள்ளுங்கள். கால்களை பொறுமையாக மேலே உயர்த்தி இரு தோள்பட்டைகளை அணைத்து கொள்ளுமாறு வைத்து கொள்வோமானால் நாம் சிவலிங்கம் போல நமக்கு காட்சியளிக்கும். அப்படி செய்வதனால் ஏற்படும் பலன்களை நாம் பா பின்னால் பார்ப்போம். இப்பொழுது எண்ணிக்கையில் ஒரு பதினைந்து எண்ணிக்கை. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து. இப்பொழுது நாம் மீண்டும் தளர்வாக அமர்ந்து கொள்வோம். இந்த மூச்சு சுவாசம், இப்பொழுது மூச்சு சுவாசம் ஒரு ஐந்து மூச்சுகள் இருக்குமாறு வைத்து கொள்வோமானால் நமக்கு உடல் மிகவும் ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் பயன்கள் நமக்கு கிடைக்கும். மூச்சு இரைப்பு என்பது இல்லாமல் இருந்துவிடும். ஆதலால் நாம் இந்த ஆசனங்கள் செய்து முதல் சுற்றில் செய்து ஒரு ஐந்து மூச்சு சுவாசம் செய்தோமானால் உடல் மிகவும் அமைதியாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். நாம் மீண்டும் இரண்டாவது சுற்றுக்கு செல்வோம். இப்பொழுது கால் பாருங்கள், நன்றாக படுத்துக்கொண்டு கைகளை நன்றாக விரைப்பாக நீட்டிக்கொள்ளுங்கள். நீட்டிக்கொண்டு கால்களை பொறுமையாக மேலே உயர்த்தி இரு தோள்பட்டைகளும் அணைக்குமாறு வயிறு அழுத்தப்பட்டு கால்கள் நீட்டப்படுவ கைகளும் கால்களும் நீட்டப்படுவதால் சிவலிங்கம் போல் காட்சியளிக்கின்றன. இந்த சிவலிங்கம் போல் காட்சியளிப்பதால் இந்த ஆசனத்திற்கு நிறைய பலன்கள் உண்டு. நாம் பொறுமையாக இதை செய்தோமானால், நாம் தினமும் பயிற்சி செய்து இதை செய்தோமானால் இந்த சிவலிங்க ஆசனத்தினால் நல்ல பயன்களை நாம் பெறப்போகிறோம். இப்பொழுது எண்ணிக்கையில் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து. இப்பொழுது நாம் மீண்டும் பொறுமையாக கால்களை நீட்டிக்கொண்டு தளர்வாக எழுந்து அமர்ந்து கொள்ள வேண்டும். அமர்ந்து கொண்டோமானால் மூச்சு சுவாசம் ஒரு மூன்று மூச்சு மட்டும், மூச்சு இரைப்பு இருக்காது. நாம் செய்த வலிகள் அனைத்தும் நிவர்த்தியாகிவிடும். மூச்சு சுவாசத்தை நன்றாக கவனித்து பிறகு அதற்கான பலன்களை நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம்.
இந்த சிவலிங்க ஆசனம் செய்வதனால் என்ன பயன் என்பதை நாம் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். இந்த சிவலிங்கம் ஆசனம் செய்வதனால் நாளமில்லா சுரப்பிகள் இயங்குவதற்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கின்றன. இதன் முதுகு தண்டு பகுதி மிகவும் தளர்வாக நமக்கு இலகுவாக அமைத்து கொள்வதற்கு இந்த சிவலிங்க ஆசனம் மிகவும் பயன்படுகிறது. அடிவயிறு பகுதி தோல் நீக்கப்படுவதால் அடிவயிற்று பகுதி நோய் நீக்கப்படுவதற்கு இது ஒரு மிக சிறந்த ஆசனமாகும். ஆழ்ந்த சுவாசம் ஓட்டம் பெறுகிறது. ஆழ்ந்த சுவாசம் ஓட்டம் பெறுகிறது. சர்க்கரை நோய்க்கு இது மிகவும் சிறந்த மருந்தாக இந்த ஆசனம் பயன்படுகிறது. உடல் எடை குறைவதற்கு தேவையான இந்த ஆசனங்கள் மிகவும் அருமையாக இருக்கும். டான்சில்ஸ், தைராய்டு சுரப்பிகள் குறைகள் ஏற்படாத தடுக்கக்கூடிய இந்த ஆசனமாகும். மூல நோய், குடல் இறக்கம் இது வராமல் தடுக்கப்படுகிறது. இப்படி இந்த சிவலிங்க ஆசனம் செய்வதனால் நாளமில்லா சுரப்பிகள் இயங்குவதற்கு இது மிகவும் பயன்பாடாகவும், முதுகு தண்டு பகுதி நன்றாக இலகுவாகுவதற்கும், அடி வயிற்று பகுதி நோய்கள் நீக்கப்படுவதாகவும், ஆழ்ந்த சுவாச ஓட்டம் பெறுகிறது. சர்க்கரை நோய்கள் இதனால் தீர்க்கப்படுவதற்கு இது சிறந்த ஆசனமாகும். உடல் எடை குறைவதற்கும் மிகவும் பயன்படுகிறது. டான்சில்ஸ், தைராய்டு சுரப்பிகள் வராமல் தடுக்கப்படுகிறது. அதாவது குறைபாடுகள் ஏற்படாமல் தடுக்கப்படுகிறது. மூல நோய்க்கு குடல் இறக்கம் வராமல் இந்த ஆசனங்கள் தடுக்கப்படுகிறது. வயிற்று பகுதி அழுத்தப்படுவதால் மலச்சிக்கல் ஏற்படாமலும் இந்த ஆசனங்கள் தடுக்கப்படு வர அதாவது நமக்கு பயன்பெறுகிறது. வயிற்று பகுதி நன்றாக அமுக்கப்படுவதால் நமக்கு மிகவும் அருமையாக இந்த ஆசனங்கள் நமக்கு பயன்படுகிறது. இப்படி சிவலிங்க ஆசனம் செய்வதனால் நமக்கு இத்தனை பயன்களையும் பெறுகிறோம். ஆதலால் நாம் இதை தினமும் ஆரோக்கியமாக செய்து நம் உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.